சகோதரர்களுக்கு இடையிலான மோதல் இப்போது சன் டிவி நெட்வொர்க்கையும் எட்டியுள்ளது. முன்னாள் மத்திய அமைச்சரும் திமுக எம்பியுமான தயாநிதி மாறன் தனது சகோதரரும் சன் டிவி நெட்வொர்க் தலைவருமான கலாநிதி மாறனுக்கு சட்ட அறிவிப்பு அனுப்பியுள்ளார். ரெண்டாயிரத்தி மூன்றில் தந்தை முரசொலி மாறன் மறைவுக்கு பிறகு குடும்பத்தின் இக்கட்டான சூழ்நிலையை பயன்படுத்தி கலாநிதி மாறன் சன் டிவியின் பங்குகளை அபகரித்ததாக தயாநிதி முக்கியமாக குற்றம் சாட்டியுள்ளார். மிக குறைந்த விலையில் பங்குகளை வாங்கி நிறுவனத்தின் பெரும்பான்மை பங்குகளை கைப்பற்றினார் என்றும், இது மோசடி மற்றும் பணமோசடி என்றும் ஜூன் பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தேதியிட்ட நோட்டீஸில் கூறப்பட்டுள்ளது. ரெண்டாயிரத்தி மூன்றிலிருந்த அசல் பங்கு அமைப்பை மீட்டெடுக்க வேண்டும் என்றும் கலாநிதியும் அவரது மனைவி காவேரி மாறனும் சட்டவிரோதமாக பெற்ற கோடிக்கணக்கான ரூபாய் மதிப்பிலான டிவிடெண்டுகள் மற்றும் சொத்துக்களை மறைந்த முரசொலி மாறனின் சட்டப்பூர்வ வாரிசுகளுக்கும் எம் கே தயாளுவுக்கும் திருப்பித் தர வேண்டும் என்றும் தயாநிதி கோருகிறார். இந்த பணத்தைக் கொண்டு ஸ்பைஸ் ஜெட், கிரிக்கெட் அணிகள் போன்றவற்றை வாங்கியதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. கோரிக்கைகள் ஏற்கப்படாவிட்டால் சிவில் மற்றும் கிரிமினல் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என தயாநிதி எச்சரித்துள்ளார். இந்த செய்தியைத் தொடர்ந்து சன் டிவி பங்கின் விலை சரிந்தது. கலாநிதி மாறன் இதுவரை பதிலளிக்கவில்லை.